இன்னொன்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா. இன்னொன்று நான் எழுதிய திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். ஓரிரு தினங்களுக்கு முன்பு சென்னையில் மிக பிரம்மாண்டமாக அந்த விழா நடைபெற்றது. அந்த நூல் அறிமுக விழா என்று ஒரு முப்பெரும் விழாவாகவே இது நடக்கிறது. உங்களுக்கெல்லாம் ஒரு பிரேக்கிங் நியூஸ் தந்துடுறேன். இங்கே நிகழ்ச்சி ஆரம்பித்த உடனே இதை வீடியோ எடுத்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்புனேன். உங்களுடைய பிறந்தநாள் விழா இங்கே உற்சாகமாக துபாயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இத்தனை பேர் உங்களுக்காக வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று அனுப்பி அனுப்பினேன். அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லுங்கள் என்று அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் பதில் அனுப்பியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சார், நான் அதுக்காக திமுகவை ஆதரிச்சு பேசுறேன்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார். நான் அதுக்காக வரல அப்படின்னாரு. நான் திமுக ஆதரிச்சு பேசுறதுக்காக வந்திருக்கிறேன், வெளிப்படையா சொல்லிடுறேன். ஏன்னா அதை வெளிப்படையா உடைக்கணும். ஏன் திமுக ஆதரிச்சு பேசணும் அப்படின்னா, இங்க ஐயா வடிவேல்னு ஒருத்தர் வந்தார். மணிவேல், கருப்பு கருப்பு சிவப்பு மணிவேல் ஒரு கழகத்தினுடைய ஒரு தொண்டர். உடம்புல எல்லாருக்கும் ரத்தம் சோப்பா ஓடிச்சுன்னா திமுக காரனுக்கு கருப்பு ஃப்ளோல அண்ணன் உதயநிதி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு தம்பி உதயநிதின்னாரு. அதான் திமுக. தங்கை வயதுள்ள ஒரு பெண்மணியை அம்மா என்று அழைத்து காலில் விழுவதல்ல சுயமரியாதை. என் தம்பி வயசுனா அவர் முதலமைச்சராகவே இருந்தாலும் தம்பின்னு சொல்லக்கூடிய உரிமை அவர் எடுக்கிறார்ல. அவர் ஒருவேளை அண்ணேன்னு சொன்னாலும் உதயநிதி கூப்பிட்டு சொல்லுவாரு, அண்ணன் தம்பினே சொல்லுங்கன்னு சொல்லுவார். ஸோ அதுதான் திமுக, அதுதான் சுயமரியாதை. ரொம்ப நிறைய செய்திகள் பேசணும். நான் மடை திறந்து வெள்ளம் மாதிரி பேசிட்டு போயிடுவேன். எனக்கு என்ன சிக்கல்னா நம்ம இருக்கிற இடம் அப்படி, அதனால சென்சார் பண்ணி பேச வேண்டியிருக்கு. அவர் வேற, மீரான் சார் வேற. ஏன்னா நான் பேசிட்டு கா நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் நன்றி வணக்கம்னு போயிடுவேன். இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது, எந்த சிக்கலும் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் மனதில் வைத்து என்னுடைய உரையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். இன்னும் நான்கைந்து மாதங்களில் தேர்தல் தமிழ்நாட்டில். ஒரு விசித்திரம் உங்களுக்கு சொல்றேன், ஒரு காமெடி சொல்றேன். தேர்தலுக்கு நீங்கள்லாம் வந்து பல அடையாள அட்டைகளை காட்டி வாக்களிக்கலாம் இல்லையா? உங்க பாஸ்போர்ட்டை காட்டலாம், எல்லாத்தையும் காட்டி ஓட்டு போடலாம். தேர்தலில் ஓட்டு போடுறதுக்குன்னே தேர்தல் ஆணையத்தால் ஒரு அட்டை கொடுத்துருக்காங்க, தெரியும்ல? அதான் எலெக்ஷன் ஓட்டர்ஸ் ஐடி. உலகத்துல எந்த நாட்டிலும் இப்படி ஒரு சட்டம் போட்டிருக்க மாட்டான். தேர்தல் ஆணையத்தால கொடுக்கப்பட்ட ஓட்டர் ஐடி செல்லாதுன்ட்டான். என்னடா இது எனக்கு புரியலடா அப்படின்னா அது அப்படித்தான். வேற என்னடா கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டா பாஸ்போர்ட். இதை நான் கலத்திக்கிட்டு இருக்கேன், இது கீழே கீழே வருது. இந்த இதை தம்பி இதை அங்கே வச்சுக்கோங்கப்பா யாராவது.
அண்ணா இதானே கம்ஃபர்டபுளா இருக்கு.
இது எது இதுதான் நல்லா இருக்கு.
இதான் இதான் கம்ஃபர்ட்.
இல்லை அது எப்படி தொங்கிட்டே இருக்கு, நமக்கு சரியா இருக்காது.
அதாவது சரிப்பா வேற என்னப்பா ஆவணத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டா பாஸ்போர்ட் கொண்டு வரலாம்னாங்க. சரி, பாஸ்போர்ட் விண்ணப்பிப்பதற்கு, பாஸ்போர்ட் வாங்குவதற்கு நான் ஏதாவது ஒரு ஆவணம் காட்டலாம்ல, அது என்ன ஆவணத்தை காட்டலாம்னு கேட்டா எலெக்ஷன் ஓட்டர் ஐடியை காட்டலாங்கிறான். ஏய், என்ன இலவுடா இது, எனக்கு ஒன்றும் புரியலடா. ஏடா எலெக்ஷன் ஓட்டர் ஐடியை காட்டி பாஸ்போர்ட் வாங்கலாம், அந்த பாஸ்போர்ட்டை காட்டி ஓட்டு போடலாம், ஆனா அந்த எலெக்ஷன் ஓட்டர் ஐடியை நான் ஏத்துக்கிட மாட்டேன். நான் சமீப சுவாதத்தில் சொன்னேன், ஆதாரை நான் ஏத்துக்கிட மாட்டேன்னா. நான் கேட்டேன், ஆதார பேங்க் அக்கௌண்டோட இணைஎன்ன, ஆதார கேஸோட இணைஎன்ன, ஆதார பேன் கார்டோட இணைக்க சொன்னேன், ஆதார ஓட்டர் ஐடியோட இணைக்க சொன்னேன், ஆதார இபி பில்லேருந்து எல்லாத்தோடையும் இணைக்க சொன்னேன். கடைசி அந்த ஆதார் செல்லாதுன்ட்டு என்ன, அப்புறம் என்ன இதுக்கு அந்த ஆதார் நான் கேட்டேன். அவன் கோவம் வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நாம் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், ஒரு சவால் நிறைந்த ஒரு சூழல்ல இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நான்கு மாதங்களில் தேர்தல் வர இருக்கிறது. ஒவ்வொரு வாக்கு முக்கியம். திமுக விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட கட்சியா, குறைபாடுகளே இல்லையா, போதாமைகளே இல்லையா அப்படின்னா நான் எல்லா இடத்துலையும் தைரியமா சொல்லுவேன், திமுக ஆட்சியில ஒரு குறைபாடு கூட இல்லைன்னு சொன்னா முதலமைச்சரே நம்ப மாட்டாரு. எந்த ஆட்சியா இருந்தாலும் போதாமைகளும் நிறைகுறைகளும் இருக்கும். ஆனால் இதுவரை வந்த ஆட்சியில் இதைவிட சிறப்பான ஆட்சி என்று சொல்வதற்கு எந்த ஆட்சியும் இல்லை என்ற அளவிற்கு திமுக ஆட்சியில் திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன என்பதை சான்றுகளோடு தரவுகளோடு என்னால் என்ன செய்ய முடியும், நிரூபிக்க முடியும். இப்ப நிறைய பேர் கேட்கிறாங்க, திராவிடம் தான் படிக்க வைத்ததுன்னு சொல்றீங்க, ஔவையாரை யார் படிக்க வச்சா, திருவள்ளுவரை யார் படிக்க வச்சா? எஸ், ஔவையார் படித்திருந்தால் வள்ளுவன் படிச்சிருந்தான் ரைட்டு. ஔவையாரையும் வள்ளுவரையும் திராவிடம் படிக்க வைக்கவில்லை. ஆனால் ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடியை எல்லோரையும் படிக்க வைத்தது திராவிடம். வள்ளுவன் எழுதிய திருக்குறளை எல்லோரையும் படிக்க செய்தது திராவிடம். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றிருந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டு தொகை என்று இத்தனை இலக்கிய செழுமை வாய்ந்த தமிழ் சமூகம், மாற்றுக்கருத்து இல்லை. நீங்க வட இந்திய இதிகாசங்களும் புராணங்களும் இவர்கள் படிக்கலாம் இவர்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லிய காலகட்டத்தில் ஏகலைவனின் கட்டை விரலை ஏற்றத்தாழ்வுகளின் பெயரால் காவு வாங்கி கொண்டிருந்ததாக நாம் படிக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தமிழ் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று சொன்னது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொன்னது. கல்வியில் சிறந்த தமிழ் சமூகமாக தான் நம்ம இருந்தோம், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வந்த பிறகு ஆதிச்சநல்லூர்ல கிடைத்த அந்த அகழாய்வு, அந்த முதுமக்கள் தாழியிலிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த நெல் மணி அதை அமெரிக்காவிற்கு அனுப்பி கரிம பகுப்பாய்வு செய்கிறார். அந்த நெல் மணியின் ஆயுட்காலம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று சொன்னபோது உலக நாடுகளில் அத்தனை பேரும் உள்ளபடியே தமிழ் சமூகத்தை வியந்து பார்த்தார்கள். ஏன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே உலக நாட்டில் ஒரு சமூகம் உழைத்து விதைத்து நீர்வாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டு முறையான ஒரு வேளாண் சமூகமாக நாகரிக சமூகமாக நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பது நமக்கு எல்லாம் பெருமை. ரைட், எல்லாம் இருந்துச்சுதான். நான் எல்லா இடத்துலையும் கேட்கிற கேள்விதான், இவ்வளவு பெருமை மிக்க சமூகம் தானே நாம். இங்க எத்தனை பேருடைய பாட்டி டிகிரி ஹோல்டர்? ஔவையார் படிச்சிருந்தா இல்லைங்க, ஏன் நம்ம பாட்டி படிக்கல? நம்ம பாட்டியை படிக்க விடாம செஞ்சது யாரு? நான் கல்லூ
ஆரியம் ஆரியம் ஆரியம்.
நம்ம பாட்டியை படிக்க விடாம செஞ்சது யாருன்னு கேட்டா காலேஜ்ல சொல்லுவான் தாத்தாம்பா. இப்ப நான் கேட்பேன், இப்ப தாத்தாவை படிக்க விடாம செஞ்சது யாரு? அப்ப ஏதோ ஒரு இடத்துல இவர் தான் படிக்க வேண்டும், இவர் தான் படிக்கக்கூடாது என்று ஒரு சிக்கல் தமிழ்நாட்டில் வந்துச்சு. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள நாம அதை பேசுவதற்கு இது உகந்த ஒரு மேடை அல்ல, அதை நீங்க புரிஞ்சுப்பீங்கிறதுக்காக கடந்து போறேன். ஆனால் நான் இப்படி எடுத்துக்கிறேன், வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்துட்டு போனான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. உத்தரப்பிரதேசத்துக்கு எப்போ கொடுத்தான்? அதே டேட். மத்திய பிரதேசத்துக்கு, குஜராத்துக்கு அதே டேட். தமிழ்நாட்டுக்கு ஒரு பத்து வருஷம் முன்னாடி கொடுத்தானா? இல்ல. அப்ப எல்லோரும் ஒரே நாளில் தான் சுதந்திரம் பெற்றோம். சுதந்திரம் பெற்ற பொழுது இந்தியாவின் எல்லா மாநிலங்களும் வளர்ச்சியில் பின்தங்கிய மாநிலங்களாகத்தான் இருந்தன. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதில் ஒரு மாநிலம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த மாநிலம் மற்ற மாநிலங்களில் இருந்து ஏதோ ஒரு வகையில் வேறுபட்டிருக்கிறது. அந்த மாநிலத்தை ஓட்டிய ஓட்டுநர்கள் அந்த வாகனத்தை சிறப்பா ஓட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். அதான உண்மை. இப்ப நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம், அங்க இருக்கிறவங்களுக்கு திருநெல்வேலி இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அறுபதுகள் எல்லாம் அங்க பெரும் உணவு பஞ்சம், தமிழ்நாடு முழுக்க உணவு பஞ்சம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் சட்டப்பேரவையில ஜீவா ஒரு உரையாற்றுகிறார். கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜீவா அவர்கள் ஒரு உரையாற்றுகிறார். சட்டப்பேரவையில் ஜீவான்னு அது ஒரு புத்தகமாகவே வந்திருக்குது. அந்த உரையில அவர் சொல்றார், ராஜாஜி அப்ப முதலமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுங்கிறத புரிஞ்சுக்கணும். திராவிடம் வந்து தான் எல்லாத்தையும் சீரழிச்சுங்கிறாங்களே இந்த சில பேர், அதுக்காக சொல்றேன். அவர் சொல்றாரு, நான் சமீபத்தில் கோவை ஜில்லாவிற்கு சென்றிருந்தேன். கோவை ஜில்லாவில் ஒரு கிராமத்திற்கு நான் சென்றிருந்தேன். தோழர் ஜீவா அவர்களுடைய உரை. அந்த கிராமத்துல நம்ம சிறப்பு விருந்தினர் கிளம்புறாங்க, அவங்களை அனுப்பிட்டு நம்ம பேசலாம்.